Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. டைம் பார்த்தீங்கன்னா 7:27 PM, date வந்து 28 ஜூனு. ஸோ இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டீட்டெயில்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டோடைய ஒரு செபி வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வந்தது இல்லையா? இந்த நியூஸால் பார்த்தீங்கன்னா குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பெரும்பாலுமானவங்க எக்ஸிட் ஆனாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டில் என்ன ப்ராப்ளம், அதில் Investment பண்ணலாமா, அந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் எதனால் இந்த மாதிரி பண்ணுறாங்க, எதனால் இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அஃப்கோர்ஸ் நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட் காகா மியூச்சுவல் ஃபண்டுங்கிற நேமில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். நம்ம ரிஜிஸ்டர் டிஸ்ட்ரிபியூட்டர், நமக்கு தனி ஆப் இருக்குது. நம்ம ஆப் மூலியமாகவே நீங்கள் Investment பண்ணிக்கலாம். இதில் எந்த வித சார்ஜஸும் கிடையாது. உங்களுக்கு எஸ்ஐபி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அஃப்கோர்ஸ் இதுலேயே நீங்கள் life insurance, health insurance, bond, corporate bonds, இது இல்லாமல் உங்களுக்கு அட்வைசஸ் கிடைக்கும். லைஃப் டைம் உங்களுடைய ஆப்லேயே நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு வெப்சைட்டுக்கும் லாகின் பண்ணி Investment பண்ணணுங்கிற அவசியம் இல்லாத ஒரே வெப்சைட்டில் எல்லாமே Investment பண்ணிக்க முடியும். அஃப்கோர்ஸ் என்பிஎஸ் ஃபிக்ஸட் டெபாசிட்டும் சேர்த்து நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு கைடன்ஸும் ஃப்ரீயாகவே கிடைக்கும். அஃப்கோர்ஸ் நம்மளும் இது இல்லாமல் தனியாக 3 months once, monthly once events எல்லாம் ஒவ்வொரு ஊரில் நடத்துவோம். அதில் ஃப்ரீயாகவே நீங்கள் பார்ட்டிசிபேட்ஸ்லாம் பண்ணிக்கலாம். ஓகே ஃபைன், நம்ம விஷயத்துக்கு போகலாமா? So first of all Quant அவங்களுடைய கம்ப்ளைண்ட் என்ன, செபி என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் ரன்னிங் அப்படின்னு சொல்கிறாங்க. Front running mutual fund, front running scam, ஏமாற்றிட்டாங்க அப்படின்றது. நம்ம இந்த ஒரு கம்பெனி ஒரு டிமேட் அக்கௌண்ட்லாம் அப்ளை பண்ண பிறகு நமக்கு வந்து ஒரு ஷேர்லாம் வாங்குறோம்ல, அந்த ஷேர் வாங்க சொல்ல பார்த்தீங்கன்னா போனஸ் கொடுப்பாங்க இல்லையா, டிவைடன் கொடுப்பாங்க. ஸோ அந்த போனஸ் டிவைடன் கொடுக்க சொல்ல அவங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் காமிச்சிருப்பாங்க, ஆன்லைன் அப்ளிகேஷன், ரைட்ஸ் இஷ்யூலாம் நீங்கள் கிளைம் பண்ண சொல்லும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டகரி வரும், எம்ப்ளாயீஸுக்கெல்லாம் அப்ளை, அந்த கம்பெனியோட எம்ப்ளாயீஸாக நீங்கள் அப்படின்ற ஒரு கேட்டகரி வரும். அந்த எம்ப்ளாயின்றதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிடும். 100% ரைட்ஸ் இஷ்யூ கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? போனஸ் இஷ்யூ ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அந்த கம்பெனி ஏறப்போது, அந்த company bonus issue rights issue கொடுக்க போதுங்கிறது உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நீங்கள் இந்த ஷேரை வாங்குறீங்க அப்படிங்கிறதுனால அந்த கம்பெனி முடிவு பண்ணியிருக்கும், உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கு, அதனால நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இப்போ இதே சுச்சுவேஷன் தான் இந்த Quant mutual fund. Quant mutual ஃபண்டுங்கிறது ஒரு இந்தியன் பேஸ்ட் கம்பெனிஸ். ஆனால் அதிகமான இன்வெஸ்டர்ஸ் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? இன்னைக்கு எக்ஸிட் ஆனவங்க, அதாவது இந்த கடைசி ஒரு 2-3 நாளில் எக்ஸிட் ஆனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய முதலீட்டாளர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த நிறுவனம் மேலே நம்பிக்கை கிடையாது, இன்க்ளூட் அஸ். ஓகேங்களா? நாங்களும் அவ்வளோ சீக்கிரத்தில் குவான்ட்டு சின்ன சின்ன கம்பெனிஸில் வந்து அவ்வளோ பெருசாக நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணல. குரூப் ஆஃப் கம்பெனிஸில் மட்டும்தான் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் டைஅப் பண்ணுவோம். பட் குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிக லாபம் கொடுத்துக்கிறவங்க அவங்க. அதாவது குறுகிய நாட்களில் அதிக லாபம் கொடுத்தது தான் அவங்க பண்ண தப்பு. அந்த லாபம் கொடுத்ததுனால செபியோட பார்வைக்கு அவங்க போகிறாங்க. செபியோட நார்ம்ஸ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், நீ வந்து மக்களுக்கு நஷ்டம் மட்டுமே கொடுக்கக்கூடாது, அதே சமயம் நீ 100% மக்களுக்கு லாபமும் கொடுக்கக்கூடாது. You need to follow the norms, everything has been limited. அதாவது நீ எது செஞ்சாலும் அதுக்கு ஒரு கட்டுப்பாடோ ஒரு லிமிட்டோட தான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் செபியோட ரூல்ஸ். இப்போது செபியை வந்து நம்ம ரெண்டு விதமாக பிரித்து பார்த்துக்கலாம். ஒரு வந்து நல்ல விதமாக, இன்னொன்று வந்து தப்பான விதமாக. ஓகேங்களா? நல்ல விதம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா உண்மையிலேயே இவங்க தப்பு பண்ணுறாங்களா இல்லையான்னு சோதிக்கிறது ஒரு பக்கம். இன்னொன்று கெட்ட விதமாக எடுத்துப்போம். அதாவது அரசாங்கம், இப்போ எனக்கு நான் வந்து ஒரு கட்சிக்காரன் அப்படின்னா எனக்கு இந்த கம்பெனி உதவுது அப்படின்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். நீ எனக்கு உதவலை அப்படின்னா நான் உன் மேலே இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய் கேஸை போட்டு பொய் இது போட்டு உன் மேலே விசாரணை நடத்த போறேன்னு சொல்லுவேன். இப்போ இந்த விசாரணை அப்படிங்கிறது இன்கம் டேக்ஸ் ரைடு விடுற மாதிரி. இன்கம் டேக்ஸ் ரைடு விட்டுட்டு அவங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இந்த ஃபண்டோட பேர் ஏறும். மேபி இதை இன்னொரு பக்கமாக நம்ம யோசிக்கலாம். எது? கம்பெனி பக்கம். கம்பெனியே இதை பண்ணுறதுக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸே தன்னுடைய பிராண்டை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அஃப்கோர்ஸ் அவங்க சொன்ன மாதிரி உண்மையிலேயே இப்போ செபி சொல்றது உண்மையாக இருக்கும் அப்படின்னு எடுத்துப்போமே. அப்படி இருக்குன்னா இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த கம்பெனியில் இருக்கிற எம்ப்ளாயிஸ் மூலியமாகவோ இல்லை ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் மூலியமோ இல்லை பர்டிகுலர் கம்பெனி ஓனர் மூலியமாகவே பங்குகளுடைய மதிப்பை கூட்டுறதுக்காக இவங்க பல்காக வாங்கி அதை பூஸ்ட் பண்ணி விட்டுருக்கலாம். ஸோ இது எல்லாமே ஃப்ரண்ட் ரன்னிங்கில் தான் வரும். ஓகேங்களா? அஃப்கோர்ஸ் இது இல்லீகலா அப்படின்னு கேட்டிங்கன்னா லீகலான ஒரு விஷயம்தான். ஆனால் சட்டத்தை இது இல்லீகல் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக இது வந்து ஸ்ட்ராட்டஜி, பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? இந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி நீ பண்ணுறது வந்து இல்லீகல் அப்படின்னுட்டு செபி வந்து ஒரு சட்டத்தை உருவாக்குது. ஸோ அந்த சட்டத்தில் அவங்க இப்போ வந்து மாட்டிக்கிறாங்க. இப்போ இதனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 or 2 weeks கழிச்சு அவங்க ரைட் பண்ணாங்க, அவங்க கிட்ட எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸும் எங்களுக்கு கிடைக்கல, அதனால நாங்கள் விட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு செபி சொல்லலாம். அப்படி இல்லை, சப்போஸ் அவங்க சொன்ன மாதிரி குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் மேலே கிளைம் ப்ரூஃப் கிடைக்குது அப்படின்னா அவங்க மேலே ஃபைன் போடுவாங்க. ஓகேங்களா? ஃபைனும் பெருசாக இருக்காது, அதை இவங்க இன்னும் ஈஸியாக கட்டிடுவாங்க. யாரும் அதிகபட்சம் ஒரு 1600 crore தான் இவங்க கால்குலேஷன் செபி சொல்கிறது. ஸோ அந்த ரேஞ்ச் படி பார்த்தீங்கன்னா 150லேருந்து 250 crore தான் இவங்களுக்கான கேஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே வராது. ஸோ அதுக்காக நம்ம குவான்ட்டில் Investment பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ் ஏ ஒரு குவான்ட்டோட மியூச்சுவல் ஃபண்டாக இல்லாமல் குவான்ட் ஷேராக இருந்ததுன்னா நான் ஆமான்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு லாங் டேர்ம் கம்பெனி இல்லையா? இப்போ செபி அவங்க மேலே ஒரு பார்வை விழுந்ததுனால இவங்க அந்த இடத்த விட்டு ரெக்கவர் பண்ணி வரத்துக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகலாம். ஏன்னா மறுபடியும் கூட்டம் வரணும், மறுபடியும் இன்வெஸ்டர்ஸ் வரணும். ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுக்கு இந்த செய்திகள் இன்னும் போய் சேரலை அப்படிங்கிறதுனால பெரிய பாதிப்புகள் நமக்கு இல்லை. இது போய் சேர சொல்ல நமக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்குங்கிறது போக போக தான் தெரியும். ஓகேவா? ஸோ Investment பண்ண சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக Investment பண்ணணும். இதில் நீங்கள் பணம் கரெக்டாக போடுறீங்க, எந்த கம்பெனியில் போடுறீங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. அந்த கம்பெனி ஒழுங்காக இருக்கா, அந்த அரசாங்கம் ஒழுங்காக இருக்கா, உங்கள் இன்வெஸ்டர் ஒழுங்காக இருக்காங்களா, உங்கள் அட்வைசர் ஒழுங்காக பார்க்குறாங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே Investment இல் பார்க்கணும். ஏன்னா நம்ம கிட்ட ஆன்லைனில் தான் நம்ம எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கம்பெனிஸ் எந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸும் நம்ம பக்கத்து தெருவோ இல்லை பக்கத்து ரூம்லையோ இல்லை. நம்ம அவங்கள பற்றி முன்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ஆன்லைனில் இருக்காங்க. ஆன்லைனில் யார் பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு தெரியாது. மற்றவங்க சொல்கிறத நம்பி தான் நம்ம பண்ணுறோம். அதனால் கரெக்டான ஆளாக பார்த்து தேர்ந்தெடுத்து Investment பண்ணுங்கள். Thank you, take care, bye.